சபரிமலை ஐயப்பன் கோயிலில் அடிப்படை வசதிகளை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு புறக்கணிப்பதாக அகில பாரத ஐயப்பா சேவா சங்க பொதுச் செயலாளர் விஜயகுமார் குற்றம் சுமத்தினார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு யாத்திரை சீசன் துவங்க உள்ள நிலையில் சபரிமலை விவகாரங்களை கண்காணிக்க ஒரு சிறப்பு IAS அதிகாரியை நியமிக்க வேண்டும். பம்பைக்கான பல அணுகு சாலைகள் மோசமான நிலையில் இருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சபரிமலை தங்க முலாம் பூசும் சர்ச்சையில் அரசு முழுமையாக கவனம் செலுத்தும் அதே வேளையில் மலை கோயிலின் அடிப்படை கட்டமைப்பை புறக்கணிக்கப்படுகிறது. சபரிமலை ஏற்பாடுகளில் காவல்துறை, தேவசம், போக்குவரத்து, வனத்துறை உட்பட சுமார் 30 அரசு துறைகள் ஈடுபட்டுள்ளன. ஆயினும் அவற்றின் ஒருங்கிணைப்பு பலவீனமாக உள்ளது. சபரிமலை விவகாரங்களை கண்காணிக்க ஒரு அர்ப்பணிப்புள்ள IAS அதிகாரியை நியமிக்க வேண்டும். அரவணை மற்றும் பிரசாதம் விநியோகம், மோசமான சுகாதாரம் மற்றும் நியாயமற்ற விலை நிர்ணயத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். புனலூர் மூவட்டுப்புழா சாலையை பாதுகாப்பான மண்டலமாக மாற்றுதல் உட்பட அபாயகரமான வளைவுகளை மாற்றி வடிவமைக்க வேண்டும். சபரிமலை பராமரிப்புக்காக 17 முக்கிய சாலைகள் மற்றும் 57 துணை சாலைகளை கேரள உயர்நீதிமன்றம் அடையாளம் கண்டுள்ளது. ஆனால் பராமரிப்பு பணி முழுமை பெறவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் நிலைமை அப்படியேதான் இருக்கிறது. சபரிமலை சீசன் துவங்க உள்ள நிலையில் சாலைகள் இன்னும் பரிதாபகரமான நிலையில் உள்ளன. வழக்கம் போல கடைசி நிமிடத்தில் தற்காலிக பணிகள் பெயரளவுக்கு மட்டுமே செய்யப்படுவதை தவிர்க்க வேண்டும். சபரிமலை மலைச்சாலைகளில் பல நேரங்களில் 2 வாகனங்கள் கூட கடந்து செல்ல முடியாத அளவுக்கு நெரிசல் ஏற்படுகிறது. பல்லடுக்கு வாகன நிறுத்தம் உள்ளிட்ட மேம்பட்ட வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும். யாத்ரீகர்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கு பதிலாக அரசு வருவாய் வசூலில் கவனம் செலுத்துவது கூடாது. வாகன நுழைவு கட்டணம், கொள்முதல் மீதான GST மற்றும் KSRTC சேவை வருவாய் மூலம் ஒவ்வொரு யாத்திரை சீசனிலும் சபரிமலை 2000 கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டுகிறது. முறைகேடுகளை தவிர்க்க சன்னிதானத்தில் ஒரு நிரந்தரமான தலைமை நிர்வாக அதிகாரியை நியமிக்க வேண்டும். பருவகால அலுவலர்கள் மற்றும் கடைசி நிமிட திட்டமிடல் போதுமானது அல்ல. அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தை திருவிதாங்கூர் தேவசம் வாரியம் புறக்கணிக்கிறது. அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் மட்டுமே ஒழுங்கமைக்கப்பட்ட உண்மையான ஐயப்ப பக்தர்களுக்கான 24 மணி நேர சேவை மற்றும் அன்னதானம் செய்ய தயாராக இருக்கிறது. ஆனால் தேவசம் போர்டு உறுப்பினர்களின் பேராசையால் நாங்கள் விலக்கப்பட்டோம் என அறிக்கையில் காட்டமாக கூறியுள்ளார்.